நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்னெண்டாம் நூற்றாண்டுல வளர்ச்சியோட உச்சத்துல இருந்த கெமூர் ராஜ்யம் தன்னோட நிலப்பரப்பை விரிவாக்குறதுக்கு காடுகளை அழிச்சு விவசாயம் செய்ய தன்னோட மக்களை பல இடங்கள்ல குடியேத்துச்சு. தன்னோட ராஜ்யம் முழுவதும் வளர்ச்சி திட்டங்களையும் செஞ்சுது. தாய்லாந்து, லாவோஸ், வியட்நாம், இவ்வளவு ஏன் மியன்மாரோட சில பகுதிகளில் கூட தன்னோட எல்லையை விரிவுபடுத்தி இருந்துச்சு. இந்த வளர்ச்சிக்கெல்லாம் தொலைநோக்கு பார்வை கொண்ட ஏழாம் ஜெயவர்மன் மன்னர் தான் முக்கியமான காரணம். கோயில் கட்டுமானங்கள், உள்கட்டமைப்பு மேம்பாடு, நீர் மேலாண்மை போன்ற பல லட்சிய திட்டங்களுக்கு வித்திட்டாரு. இவரோட ஆட்சியில தான் வெறும் பரப்பளவுல மட்டும் இல்லாம மக்களோட வாழ்க்கை தரமும் முன்னேறிச்சுங்க.
During the Chola's period in Southeast India, there were a strong link between Tamil trading guilds and Khmer coastal settlements.
தென்னிந்தியாவுல சோழர் காலத்துல Tamil வணிகக் குழுக்களுக்கும் கெமர் கடலோரக் குடியிருப்புகளுக்கும் இடையே ஒரு வலுவான தொடர்பு இருந்தது.
These were not just economic interaction, they were cultural exchanges.
இவை வெறும் வர்த்தக தொடர்பு மட்டுமல்ல, அது கலாச்சார பரிமாற்றமும் கூட.
We imported Indian textiles, beads, and religious texts.
நாங்கள் இந்திய ஜவுளி, மணிகள் மற்றும் மத நூல்கள இறக்குமதி செய்தோம்.
In return, export forest products like rice and intricate Khmer crafts.
அதே நேரத்துல வனப் பொருட்களையும் சிறப்பான கைவினைப் பொருட்களையும் ஏற்றுமதி செய்தோம்.
கெமுர் கலை மற்றும் கலாச்சாரத்துல தமிழர் தாக்கத்தை பார்க்க முடியும். ஆனா இந்த தாக்கங்கள் உள்ளூர் மயமாக்கப்பட்டு தனது சொந்த மரபுகளை உள்வாங்கி தனித்துவமான ஒரு கெமுர் பாரம்பரியம் உருவானது தான் சுவாரஸ்யமான ஒன்று. இந்த கலாச்சார பரிமாற்றத்துக்கு முக்கிய வேரா இருந்தது தமிழ் வர்த்தக குழுக்கள் தான். தமிழகத்துக்கும் இந்த தென்கிழக்கு பகுதிகளுக்கும் உள்ள வர்த்தக தொடர்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களுக்கும் முற்பட்டதுங்க. மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் எழுத்துக்கள் பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு பொற்கல்லரோட உரைக்கல் தாய்லாந்தின் குளோங்தாம்ல கண்டுபிடிச்சாங்க. இந்த நீண்டகால வர்த்தக தொடர்புக்கு இது ஒரு முக்கியமான சான்றுங்க.